ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மல்லி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கல, நல்லா வளரல மல்லி செடி அப்படின்னா நம்ம வந்து லெமன் வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மல்லி செடி சின்ன கப்பில் இருக்குது, இது கொஞ்சம் பெரிய கப்பு தொட்டி. நம்ம சின்ன தொட்டியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெரிய தொட்டியாக இருந்தாலும் சரி, செடிக்கு ஏற்ற மாதிரி நிறைய மொட்டுக்கள் வரணும்னா நம்ம வந்து சாயில் எப்போவுமே டைட்டாக இருக்கக்கூடாது, நல்லா லூஸாக இருக்கணும். பாருங்க, மேலுக்கு நம்ம எப்போவுமே இது போல் சாயிலில் சீண்டி விடுவோம். ஆனால் மேலுக்கு சீண்டுனா பத்தாது. இப்போ மேல் சாயில் மட்டுமே தொட்டியில் நம்ம சீண்டி விடுவோம். உள்பகுதியில் வந்து தொட்டிக்குள்ளே சாயில் வந்து அப்படியே தான் டைட்டாகவே இருக்கும். அந்த சாயிலெலாம் நம்ம எப்படி மாற்றுறது லூஸாக அப்படின்னா, நம்ம உள்ளே ரொம்ப கொத்தி விட்டாலும் அதிகமாக வேருக்கு பாதிப்பாகும். லைட்டாக கொத்தி விட்டுட்டு நம்ம வந்து லெமன் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சாயிலெல்லாம் வந்து உங்களுக்கு மாறி வரும். அதாவது புட்டு மண் போல் மாறிடும், அசிடிக் சாயிலாக மாறிடும், பிளான்ட் நல்லா வளரும். அதுக்காக தான் நான் லெமன் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்பப்போ நீங்கள் லெமனு இல்லைன்னா இது தோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நான் ஏற்கனவே பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி தோல் கொஞ்சம் காய வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து லெமன் வந்து பிழிஞ்சிட்டு யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் தோல் வந்து நம்ம அப்படியும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து சில டைமில் லெமன் ரைஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த சமயங்களெல்லாம் நீங்கள் நல்லா காய வச்சுட்டோ இல்லை ஈரமாகவே கூட மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செடிங்களுக்கு சேர்க்கலாம். மல்லி செடிக்கு சேர்க்கலாம், ரோஜா கூட நீங்கள் சேர்க்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, சாயில் ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா சரியாகவே வளராது. அதுக்காக தான் நம்ம லெமன் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறது. சப்போஸ் லெமன் தோல் மட்டுமே யூஸ் பண்ணுறீங்க, இல்லை இப்போ லெமன் தோல் யூஸ் பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்றும் ஆகாது. அதுவே வந்து நம்ம லெமன் ஜூஸு ஊற்றும்போது, எலுமிச்சம் பிழிஞ்சு ஜூஸ் எடுக்கும்போது அது கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும், ரொம்ப காரம் புளிப்பு எல்லாமே இருக்கும். அதனால நம்ம கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணணும். சப்போஸ் ஜூஸ் எல்லாம் நீங்கள் அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா செடிக்கு பாதிப்பாகும். ஏன்னா அதிகமாகவும் ஊற்றக்கூடாது, ஆசிட் இருக்கிறதுனால இதில் நம்ம கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ இது போல் பனானாலாம் வந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீங்கள் செடிங்களுக்கெல்லாம் வச்சுருப்பீங்க. அதாவது வாழைப்பழமும் வெல்லமும் சேர்த்து ஃபர்மெண்ட் பண்ணி வச்சுருப்போம். அது கூட அந்த ஜூஸ் எடுத்து கூட நீங்கள் வெல்லம் தண்ணியில், அதாவது வெறும் வெல்லம் தண்ணியில் இல்லாமல் பனானா சேர்த்து வச்சதுலேருந்தே நான் சொல்கிறேன், அது போல் எடுத்துகிட்டு அதுலேருந்து நம்ம லெமன் ஜூஸ் பிழிஞ்சு செடி ஊற்றலாம். அப்போ உங்களுக்கு எதுவுமே செய்யாது. சப்போஸ் நிறைய ஊற்றினா கூட எதுவுமே ஆகாது. பாருங்கள், இப்போது ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு நம்ம கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தண்ணி வர மாதிரி, அந்த வெல்லம் தண்ணி வர மாதிரி பார்த்துக்கணும். இதில் நீங்கள் பனானாவும் விழுற மாதிரி பார்த்துக்குங்க. நான் வந்து ஏற்கனவே செடி கொடுத்துட்டதுனால அதிகமாக கொடுக்கக்கூடாது, அதுக்காக நான் கொஞ்சமாக தான் கொடுத்துருக்கேன். இப்போது நம்ம ஜூஸ் பிழிஞ்சு விடுவோம். பாருங்கள், லெமன் வந்து பிழிஞ்சிட்டு பாருங்க, இந்த மாதிரி லெமன் பிழிஞ்சிட்டு எல்லாமே பிழியக்கூடாது, கொஞ்சமாக தான். இந்த லெமன்லேருந்து செவன் ட்ராப்ஸ் விழுற மாதிரி பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி வாழைப்பழம் ஜெல்லில் வந்து நம்ம கொடுத்தா செடிக்கு எதுவும் செய்யாது. நீங்கள் சப்போஸ் நிறைய பிழிஞ்சிட்டா கூட எதுவுமே செய்யாது. அதுக்காக தான் சொல்கிறேன். அதாவது லெமன் பீல்ஸ் வந்து நீங்கள் காய வச்சது ஒரு அரை மட்டுமே போதும், ரொம்பலாம் போடக்கூடாது. ஏன்னா சின்ன கப்பு இது. நான் அதனால் பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு இது போல் மண் மூடி வச்சிடணும். சாயில் கவர் பண்ணி வச்சுட்டு இது போல் மேல் பாகத்தில் கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு இது மேலே போட்டுடலாம். மண்ணுக்குள்ளே சாயில் வந்து கவர் பண்ணாமல் கூட நீங்கள் மேலுக்கு போட்டுடலாம். எப்போவுமே போல் பிளெயின் வாட்டர் விட்டுடலாம். இப்போ நம்ம இந்த பெரிய செடிக்கு ஊற்றுவோம், பெரிய மல்லி செடிக்கு ஊற்றுவோம். பாருங்க, எந்த அளவுக்குன்னா ஒரு கிளாஸ் அளவுக்கு கொடுத்தா போதும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் லிமிட்டான பாட்டு, அதுக்காக சொல்கிறேன். ஜாஸ்மின் பிளான்ட்டில் லீஃபெல்லாம் இது போல் இருந்ததுன்னா ஒயிட் கலரில் மாறிடுச்சுன்னா அந்த லீஃபெல்லாம் எடுத்துடணும், எப்போவுமே வச்சுக்கூடாது. இப்போது இந்த வெல்லமும் வாழைப்பழமும் சேர்த்த ஜெல்லு நம்ம செடிக்கு இப்போ கலந்து ஊற்றிருக்கோம். இதுவே நமக்கு வந்து இந்த ஒயிட் கலர் லீஃப்லாம் கூட நல்லாகும், கலர் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் இலை எடுக்கலைன்னா கூட அப்படியே ஊற்றி விடலாம். ரொம்ப ஆகிட்டு இருந்தால் அதை எடுத்துடணும், அங்கங்கே இருந்ததுன்னா எடுக்க தேவையில்ல. நம்ம இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றும் போது தானே சரியாயிடும், லீஃப்லாம் கூட நல்லா கரும்பச்சையாகிடும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.